மீனாட்சி கல்யாண வைபோகமே, மீனாட்சி கல்யாண வைபோகமே. மகிழ்ச்சியான தருணம். மதுரையிலே மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே சித்திரை பெருவிழா. இந்த இந்து சொந்தங்கள் அத்தனை பேரும் மீனாட்சி அம்பிகையினுடைய உற்சவம் நடைபெறுகின்ற, மதுரை மீனாட்சி அம்பிகையினுடைய உற்சவம் நடைபெறுகின்ற இந்த சித்திரை மாதத்தை வெகு விமர்சையாக கொண்டாடுகின்ற மதுரையிலே வாழக்கூடிய மக்கள் மாத்திரமன்றி உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்களும் சிறப்பாக மனதார சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு தருணம் இந்த மீனாட்சி அம்பிகையினுடைய சித்திரை திருவிழா. இந்த சித்திரை திருவிழாவிலே மீனாட்சி அம்பிகையினுடைய திக் விஜயம், கள்ளழகர் ஆற்றிலே வைகை ஆற்றிலே இறங்குகின்ற அழகான தருணம் போன்று இந்த மீனாட்சி அம்பிகையினுடைய மீனாட்சி அம்பிகைக்கும் சொக்கநாதருக்கும் நடைபெறுகின்ற இந்த மீனாட்சி திருமண திருக்கல்யாண வைபவம் அழகான ஒரு எங்களுக்காக, இந்த இந்து மக்களுக்காக, அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் புனிதப்படுவதற்காக இறைவனும் இறைவியும் சேர்ந்து நடத்திய அற்புதமான திருவிளையாடல் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம். இந்த மீனாட்சி என்ற பெயரோடு பாண்டிய வம்சத்திலே மகளாக பிறக்கின்றாள் மீனாட்சி அம்பிகை. அழகான திருநாமம். மீன்களை போன்ற கண்ணிருப்பதினாலே அவளுக்கு மீனாட்சி என்ற பெயர். பிறவியிலேயே மூன்று தனங்களோடு மூன்று மார்புகளோடு பிறக்கக்கூடியவளாக இருந்தவள். அவர்களுடைய குடும்ப ஜோதிடர் சொல்லுகின்றார், எப்போது இவள் திருமணம் செய்யக்கூடிய ஆடவனை இவள் பார்க்கிறாரோ அப்போது ஒரு ஸ்தனம் மறைந்து வளமையான பெண்கள் போலவே காட்சியளிப்பாள் என்று அவருடைய வாக்கு. இப்போது வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தவளாக இருக்கிறாள் மீனாட்சி. இந்திரனை கூட தோற்கடித்து தன்னுடைய வீரதீர பராக்கிரமங்களை காண்பித்த மீனாட்சி கைலாயத்திற்கே சென்று கைலாயத்தையும் நாம் ஆட்சி புரியலாம் என்ற எண்ணத்தோடு கைலாயத்திற்கு போகிறார். மீனாட்சி அம்பிகை யார், அவளுடைய பிறப்பின் நோக்கம் என்ன என்பதையெல்லாம் அழகாக உணர்ந்த சிவபெருமான் இப்போது மீனாட்சிக்கு நேரெதிரே தொலைவில் இருந்து அருகிலே நடந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இப்போது இப்படியாக சிவனை தரிசிக்கும் போது மீனாட்சி அம்பிகை தன்னுடைய கோபம், வீரம், பராக்கிரமம், தன்னுடைய ஆளுமை பொருந்திய தோற்றம் இவற்றையெல்லாம் மெதுவாக இழக்கிறாள்.
இந்த தருணத்தை வித்தியாசமானதாக உணர்கிறாள். இத்தனை காலம் மீனாட்சி என்ற பெயரோடு பிறந்து வளர்ந்த பாண்டிய வம்சத்து குமாரி தான் ஒரு வீரமங்கை என்று எண்ணி இருந்தால் இப்போது சிவன் அருகில் அருகில் வர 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 தான் ஒரு பெண் என்ற விஷயத்தை உணர்கிறாள். இப்போது அந்த மீனாட்சி தன்னுடைய மூன்று ஸ்தனங்களிலே ஒரு ஸ்தனத்தை இழந்து இரண்டு தனங்கள் வளமையான பெண்கள் போல தோற்றமளிக்கிறாள். அந்த தருணத்திலே அவள் பரிபூரணமாக உணர்ந்து விட்டாள், சிவனை கரம் பிடிக்க பிறந்தவள் தான் நான் என்பதை. தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் கைவிட்டு வெட்கத்தில் தலை குனிந்து நிற்கிறாள். அருகில் வந்த சிவன் மீனாட்சியை அழகாக அரவணைத்து தங்களுடைய திருமணத்தை மீனாட்சி அம்மன் பிறந்து வளர்ந்த ஊரான மதுரையிலேயே நடத்துவதற்கு பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் ஏற்பாடுகள் நடந்து சுந்தரேச பெருமானுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் இந்த சித்திரையிலே திருமணம் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வரலாற்று நிகழ்வு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுகளும் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது மீனாட்சி திருக்கல்யாணம் என்ற பெயரிலே. இந்த மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்தை கண்ணார காண்பது புண்ணியம். இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தை மனதார நினைப்பது புண்ணியம். இதிலே என்ன சிறப்பு என்று கேட்டால், திருமண பாக்கியம் என்பது கட்டாயம் கைகூடும் நாள் இந்த மீனாட்சி கல்யாணம். யாரெல்லாம் பெண்கள், கன்னி பெண்கள் தங்களுக்கு உரிய நேரத்தில் உரிய விதமான திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இந்த மீனாட்சி கல்யாணத்தை இப்போதெல்லாம் நாம் தொலைக்காட்சிகளிலேயே நேரடியாக இந்த மதுரை மீனாட்சி திருமணத்தை பார்க்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது. எங்களுடைய கையடக்க தொலைபேசிகளில் எல்லாம் நாங்கள் இந்த மதுரையிலே நடக்கக்கூடிய திருமணத்தை வீடுகளிலே இருந்து பார்க்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது. ஆக இந்த மீனாட்சி திருமணத்தை கண்ணார யார் காண்கிறார்களோ அவர்கள் மனதார நினைக்கின்ற விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் என்பது ஐதீகம். அந்த அடிப்படையிலே மீனாட்சி அம்மன் திருமணம் வைகாசி சித்திரை திருவிழாவாக சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. மீனாட்சி அம்பிகையினுடைய அருளாட்சி எல்லா குடும்பங்களிலும் மங்களங்களை செய்யட்டும் என்று ஆதிரன் சார்பாக இந்த சிறப்பு பதிவு.
வேல்.